சுவாமி ஐயப்பனோட கால் பாதம் பதிஞ்ச இடத்த இன்னைக்கும் நீங்க இந்த இடத்துக்கு போனீங்கன்னா தரிசிக்கலாங்க. ஐயப்பனோட வளர்ப்பு தாய்க்கு வயிறு வலின்றதுனால புலிப்பாலை கொண்டு வர சொல்றாங்க. இதுக்காக சுவாமி ஐயப்பன் காட்டுக்கு போய் புலி கூட்டத்தையே கூட்டிட்டு வராரு பந்தள அரண்மனைக்கு. அப்போ புலிப்பால் கொடுத்து முடிஞ்ச பிறகு அந்த புலிகளெல்லாம் பார்த்து மக்கள் ரொம்பவே பயப்படுறாங்க. பந்தளராஜா என்ன சொல்றாருன்னா, மணிகண்டா, இந்த புலிகளை திரும்ப கொண்டு போய் காட்டிலே விட்டுருன்றாரு. அதுக்காக மணிகண்டன் அந்த புலிகளை கொண்டு போய் விட்ட இடம் தான் புலிக்குன்னு. இது சுமார் 1.5 கிலோமீட்டர் பந்தள அரண்மனையிலேருந்து இருக்குங்க. அந்த புலிகளோட கால் பாதம் இன்னமும் அந்த இடத்துல பதிஞ்சு இருக்கு. அது மட்டும் அதிசயம் இல்லைங்க. அதோட ஒரு முக்கியமான அதிசயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுவாமி ஐயப்பன் அந்த புலி மேலேருந்து கீழே ஊனி இறங்கும் போது அவரோட வலது கால் இன்னமும் அந்த இடத்துல பதிஞ்சு இருக்கிறதா நம்புறாங்க. நீங்க இன்னைக்கும் அந்த இடத்துக்கு போனீங்கன்னா கண்டிப்பா ஐயப்பனோட கால் பாதத்தை தரிசிக்கலாங்க. நீங்க ஆல்ரெடி இந்த இடத்துக்கு போயிருந்தீங்கன்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.